வணக்கம். இன்றைய செய்திகள். ராமநாதபுரம் மாவட்டம் உச்சிப்புளி அருகே வீட்டின் பூட்டை உடைத்து 1 கோடி ரூபாய் மதிப்பிலான 120 பவுன் நகைகளை மர்ம நபர்கள் திருடிச் சென்றது தொடர்பாக தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பட்டாசு தொழிலில் நிலவும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். கரூரில் தவெக பிரச்சார கூட்ட நெரிசலில் ஏற்பட்ட உயிரிழப்பு சம்பவம் தொடர்பான கள விவரங்களை பிரதமரிடம் தெரிவிப்போம் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். டெல்லியிலிருந்து விமானம் மூலம் திருச்சி வந்த அவர் சாலை வழியாக கரூரில் கூட்ட நெரிசல் ஏற்பட்ட வேலுச்சாமிபுரத்திற்கு சென்று சம்பவ இடத்தை பார்வையிட்டு ஆட்சியர் மற்றும் காவல்துறையினரிடம் விவரங்களை கேட்டறிந்தார். சம்பவ பகுதியில் இருந்த மக்கள் தெரிவித்த கருத்துக்களையும் அவர் கேட்டார். பின்னர் கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சென்று அங்கு சிகிச்சை பெறுவோரை சந்தித்து ஆறுதல் கூறி சம்பவம் குறித்து கேட்டறிந்தார். அதைத் தொடர்ந்து ஏமூர் புதூர், கரூர் மாரியம்மன் கோவில் அருகே உள்ள கருப்பாயி கோயில் தெரு ஆகிய பகுதிகளில் இருந்த உயிரிழந்தோரின் சில குடும்பத்தினரை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் கூறினார். அப்போது பாதிக்கப்பட்டோருடன் மத்திய அரசு எப்போதும் துணை நிற்கும் என்று கூறினார். கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவோரை சந்தித்து ஆறுதல் கூற வந்த கன்னட நடிகை ஷனன் ஷெட்டிக்கு அனுமதி மறுக்கப்பட்டதால் அவர் திரும்பி சென்றுள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரன்பட்டினம் முத்தாரம்மன் கோவில் தசரா திருவிழாவை முன்னிட்டு பாதுகாப்பு பணியில் 3500 போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். முத்தாரம்மன் கோவில் தசரா திருவிழா கடந்த 23ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவில் வரும் அக்டோபர் 2ஆம் தேதி சூரசம்ஹார நிகழ்வு, 3ஆம் தேதி காப்பு தரித்தல் நிகழ்வுடன் நிறைவு பெறுகிறது. முக்கிய நிகழ்வான அக்டோபர் 1 முதல் 3ஆம் தேதி வரை பக்தர்கள் பாதுகாப்புக்காக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் 3500 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தஞ்சை மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழையின் போது பாதிக்கப்பட வாய்ப்புள்ள பகுதிகளாக கண்டறியப்பட்ட 195 கிராமங்களில் நிவாரண மையங்கள் தயார் நிலையில் உள்ளதாக மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் கூறியுள்ளார். அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் முதுநிலை ஆசிரியராக பணியாற்றுவதற்கான எழுத்து தேர்வு அக்டோபர் 12ஆம் தேதி திட்டமிட்டபடி நடைபெறும் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் தெரிவித்துள்ளது. ஆயுத பூஜையை முன்னிட்டு சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து இன்று இரவு திருவனந்தபுரம் மற்றும் மதுரைக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. ஆயுத பூஜையை முன்னிட்டு பயணிகள் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் வகையில் தெற்கு ரயில்வே சார்பில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுவது வழக்கம்.
கூட்டுறவுத்துறை மூலம் 2025-26 நிதியாண்டில் பயிர்க்கடன் வழங்க 1177.30 கோடி ரூபாய் ஆண்டு குறியீடு நிர்ணயம் செய்யப்பட்ட நிலையில் 31/8/2025 வரை 15,687 கோடி விவசாயிகளுக்கு 202.88 கோடி ரூபாய் பயிர்க்கடன் வழங்கப்பட்டுள்ளது என்று கூட்டுறவு சங்கங்களின் மண்டல இணை பதிவாளர் ப. கந்தராஜா தெரிவித்துள்ளார். கரூரில் கூட்ட நெரிசல் அசம்பாவித சம்பவம் குறித்து நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜயிடம் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி தொலைபேசியில் விசாரித்ததாக கூறப்படுகிறது. முன்னதாக விஜயை தொடர்பு கொள்ளும் முன்பாக தமிழக முதலமைச்சரிடம் கைபேசியில் தொடர்பு கொண்டு ராகுல்காந்தி பேசியுள்ளார். அப்போது விஜயிடம் பேசப்போகும் தகவலை முதல்வரிடம் ராகுல்காந்தி பகிர்ந்து கொண்டார் என்று காங்கிரஸ் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி அன்று சென்னை மாவட்டத்தில் உள்ள டாஸ்மாக் கடைகள் அனைத்தும் கண்டிப்பாக மூடப்பட வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் ஜகடே தெரிவித்துள்ளார். மது விற்பனையகங்கள், மதுபான கூடங்கள் அனைத்தும் கண்டிப்பாக மூடப்பட வேண்டும். தவறினால் மதுபான விற்பனை விதிகளின்படி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. நெல்லை மாவட்டம் களக்காடு அருகே ஊருக்குள் உலா வரும் சிறுத்தையால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். சிறுத்தை நடமாட்டம் காணப்படுவதால் விவசாயிகளும் கிராம மக்களும் அச்சமடைந்துள்ளனர். எனவே ஊருக்குள் உலா வரும் சிறுத்தையை கூண்டு வைத்து பிடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பல மாவட்டங்களில் நடந்த திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டு 50க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ள திருடனை சிங்கமுனரியில் பொதுமக்கள் விரட்டி பிடித்து காவல்துறையினரிடம் ஒப்படைத்துள்ளனர். தமிழகம் மற்றும் கேரளாவில் நாச வேலைகள் செய்ய IS பயங்கரவாத அமைப்புக்கு ஆட்சேர்ப்பு செய்த விவகாரத்தில் கோவையைச் சேர்ந்த 2 பேருக்கு NIA சிறப்பு நீதிமன்றம் தலா 8 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதித்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.